அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொஞ்சம் வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
ஏலே சூனா பானா, என்ன நானும் ரெண்டு நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், உன் பொண்டாட்டி ஒரு வேலையும் செய்ய மாட்டேக்கா, வைக்க மாட்டேக்கா. அங்கிட்டு போறா படுக்கா, இங்கிட்டு வாரா படுக்கா, ஒரே படுத்துதான் கிடக்கா. என்னன்னு கேக்குறியா இல்ல எப்படி?
ஐயய்ய, காலங்காத்தால நானே சரக்கடிக்க காசு இல்லாம காதை குடஞ்சிட்டு உட்காந்துருக்கேன். என்கிட்ட வந்துட்டு நச நசன்னுக்கிட்டு போ, போய் என்னன்னு தூக்கி போட்டு மீசி பந்தாடு போ.
ஏமிட்டி செல்வி, ஏ செல்வி,
இந்த வந்துட்டா பாரு கோண கழிச்சிருக்கி, என்னன்னு கேளு.
என்னத்த கூப்பிட்டீங்களா? ஏமிட்டி நானும் உன்னைய ரெண்டு நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், அங்கிட்டு போறேன் படுக்க, இங்கிட்டு வார படுக்க, ஒரே மயக்கத்திலேயே தெரியுதே, என்னவா? அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை, நீங்க பாட்டி ஆயிட்டீங்க. ஏமிட்டி நெசமாவா? ஆமா அத்தை. ஏமிட்டி ஒரு பொண்ணா பிறந்தவ தாய் ஆயிட்டோம்னு மாமியாக்கிட்டையும் கட்டின புருஷன்கிட்டையும் வந்து எவ்வளவு சந்தோஷமா சொல்லுவாளுக. நீ என்னடானா மூஞ்சி புர்ருன்னு தூக்கி வச்சுக்கிட்டு வந்து சொல்லுவியே ஏன்? இலை சூனா பானா, கேட்க கேட்க கொஞ்சம் கூட ஒரு பெரிய மனுஷங்கிற மரியாதை இல்லாம உன் பொண்டாட்டி எப்படி மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறா பத்தியால? கொழுப்புல எல்லாம் நீ குடுக்க கொழுப்பு.
ஏமோ அந்த கோணக்கால் சிரிக்கி எப்படி போனா எனக்கு என்ன? நானே சரக்கடிக்காம நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, தொண்டையெல்லாம் உணர்ந்துருச்சேன்னு கடுப்புல உட்காந்துருக்கேன். ஒரு இரநூறுவா இருந்தா குடுவேன், ஒரு குவார்டருக்காவது உதவி குடுங்களா?
இலைய கூறு கட்டவன, அவன் நீ அப்பாவாயிட்டான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருக்கா, நீ என்னடானா குவார்டர் அடிக்க காசு வேணும்னு சொல்லி துள்ளிக்கிட்டு அலையுத. துப்பு கட்டவனே, எழுந்திருச்சு போறியா என்ன செய்ய போற?
ஏன்னா எல்லாருமே சூனா பானா ஆயிர முடியுமாடா?
ஐயா சூனாப்பானா சூனாப்பானாதான் அசிங்கம்ல. அப்பா ஆயிட்டேன் நானே. ஏட்டி செல்வி, ஏட்டி கோணக்கால் செல்ல குட்டி,
என்னையா எதுக்கியா என்னை கூப்பிட்டா என்னன்னு சொல்லு. யோ யோ என்னையா பண்ற? கீழே இறக்கி விடியா என்னைய, கீழே கீழே போட்டு தொலைஞ்சிடாத குடியாரா.
இந்த சூனாப்பானா அப்பாவாயிட்டேமடி, அந்த சந்தோஷம்தான், வேற என்ன?
ஆமா, அப்படியே அப்பா வேணா மட்டும் திரிஞ்சிருவ பாரு, குடிக்காம ஒழுக்கமா.
அத பத்திலாம் நீ பேசக்கூடாது, அதை பத்திலாம் நீ சொல்லவே கூடாது, புரியுதா உனக்கு?
ஹம், அதான பார்த்தேன், திருந்தாத ஜென்மம். நீ எல்லாம் இருந்தா என்ன போனா என்ன? சீ, தள்ளி அங்கிட்டு.
சிலுப்பட்டைக்கு கொழுப்பை பத்தியா சிலுப்பிக்கிட்டு போறத? சரி, நமக்கு எதுக்கு, நாம போய் அப்பா ஆன சந்தோஷத்தை கொண்டாடுவோம். போய் நாலு பெக்க போட்டுட்டு வருவோம். தப்பாடி, இவன் நேரம் வந்து காத்திருந்ததுக்கு இப்பதான் சொட்ட கண்ணுல படுது. வரட்டும் இன்னைக்கு.
என்ன சூனா பானா போன போட்டு அவசர அவசரமா வர சொன்னியே, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்லடா சொட்ட, நான் அப்பாவாயிட்டேன். சரி அந்த சந்தோஷத்தை ஒயின் ஷாப்ல போய் கொண்டாடுவோமேன்னு சொல்லிதான் உன்னைய போன போட்டு வர சொன்னேன். என்ன போவோமா? வாழ்த்துக்கள் பங்கே. யோ சொட்ட, என்ன வாழ்த்து சொன்னா போதுமா? சரக்குக்கு எதுனா வழிய பாருமியா. அட கெரகம் புடிச்சவன, நீ அப்பாவாயிட்டனா நீதாமியா ட்ரீட் வைக்கணும். அடேங்கப்பா, சொட்ட ரொம்ப தெளிவால இருக்கான். என்னையா மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு நிக்க? நான் ட்ரீட் வச்சோம்னா ஊர் உலகம் தப்பா பேச போதியா? என்னல சொன்ன? இல்லை சொட்ட, அருவாள் எடுத்தோம்னு வச்சுக்க, இந்த சூனா பானா ரத்தத்தை பக்காம கீழே வைக்க மாட்டான்னு உனக்கே தெரியும். சங்குல ஒற்றே போடுதான், ஒழுங்கா வாய முட்டுவா. அங்க பாரு பங்கே, நமக்கு முன்னாடியே செல்லப்பா இங்க வந்து ரவுண்டு போட்டுக்கிட்டு இருக்கான் பாரு. மாட்டினான்டா பேரிக்கா மாட்டேன். ஆமா, என்னவோ சோக மையத்துல உட்காந்துருக்க மாதிரியே உட்காந்துருக்கானே, என்ன சம்பவமா இருக்கும்? என்ன செட்டப் செல்லப்பா, எப்படி இருக்க?
யோ எவன்டா அவன் என் பின்னாடி வந்து என் தலையில கை வச்சுட்டு நிக்கிறது? வேண்டாமா அவனே, சீ முன்னாடி வாடா.
என்ன மரியாதை கிளியுது?
யோ சொட்ட கரம் பூசோனே, நீ ஏன் என் பின்னாடி வந்து சுரண்டிட்டு நின்ன?
அட ஆமாயா. என்ன பங்கே, ஆள் ஒரு மாதிரியா சோகமா இருக்கே, என்ன விஷயம்?
என் கொழுந்தியா ஊர்ல இருந்து வந்திருக்கா மச்சான். அவளுக்கு பொக்கே கொடுக்க போறோம்னு என் பொண்டாட்டிகிட்ட வசமா சிக்கிக்கிட்டேன். பாவி மக வெளுத்து வாங்கிட்டா என்னைய.
அட விடு பங்கு, இதெல்லாம் போட்டு பெருசா வச்சுக்கிட்டு விடு விடு, பாத்துக்கலாம். அடிச்சுடு அடிச்சுடு.
யோ சூனாப்பனா, என்னையா நாலு பக்கிக்கு எப்படி மங்கன்னு சொங்கி ஆயிட்டியே ஏன்?
ஏண்டா சொட்ட, நீ எல்லாம் இதுக்கூட சொல்ற அளவுக்கு இந்த சூனா பண்ண ஆயிட்டேன். விடுறா விடுறா. அதுக்கு இல்ல பங்கு, வீட்டுக்கு வந்தேன்னா ஏற்கனவே உன் பொண்டாட்டி விளக்க மாத்த வச்சு என்னைய சாத்து சாத்துன்னு சாத்திருக்கா. இப்போ வந்தேன்னா வச்சு என்னைய சாத்த மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்கு? அதுதான் கொஞ்சம் பயத்துல ஓளறிட்டேன். அவ கிடக்காடா கோண கழிச்சிருக்கி. பா நான் பாத்துக்கிறேன், நீ வா. ஏயா பங்கு, உன்னையே நான் கைத்தாங்களா கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். இதுல நான் அடி வாங்கும் போது நீ வந்து தடுப்பியாக்கும்? பேசாம வாய மூட்டு போயா. ஏமா வீட்டுல யாரு யாராவது இருந்தீங்கன்னா சட்டு புட்டுன்னு வாங்க.
என்ன பிச்சைக்காரன் குரல் மாதிரி இருக்கு? என்ன திமிரு இருந்தா நான் அவளை சொல்லி மறுபடியும் போய் குடிச்சிட்டு வருவான் குடியார பையன். யோ, எதுக்கு அந்த அலங்க தூக்கிட்டு வந்த?
ஏமா பங்கு இன்னைக்கு கொஞ்சம் ஓவரா போயிட்டாப்ல, அப்பா வேற ஆயிட்டாப்ல, அதான் கொஞ்சம் சந்தோஷத்துல எக்ஸ்ட்ரா ரெண்டு லாட்ஜ் போட்டாப்ல, அதுதான் நான் கூட்டிட்டு வாரேன்.
கருமம் பிடிச்சவன். எல்லாரும் அப்பா ஆயிட்டாங்கன்னா ஸ்வீட் வாங்கி கொடுத்து மத்தவங்களையும் சந்தோஷப்படுத்துவாங்கன்னு கண்டிருக்கு. இந்த நாதாரி பையன் இவனுக்கு இவனே ஊத்திட்டு வந்ததும் இல்லாம நமக்கு விளக்கம் வர சொல்லி கொடுக்குத பாரு.
அந்த அங்கன படுக்க போட்டு போயா.
ஏண்டி கோண கழிச்சிருக்கி? என்ன திமிரு இருந்தா நீ என் நண்பனையே நீ கலாய்ப்ப.
ஒழுங்க வாயை முடிக்கிட்டு இருந்துறியா, இல்லைன்னு வச்சுக்கேன் கொமட்டியிலே குத்திருவான் உன்னை நானு.
நீ வா பங்கு. சரிம்மா, பாத்துக்கோ உன் புருஷனை, அப்ப நான் வாரேன்.
ஏன்யா ஒரு வாட்டி விளக்கு மாத்து பூசை வாங்கினது பத்தாதா, மறுபடியும் வாரேன்னு சொல்ற?
அடி சண்டாளி, உன் வீட்டு பக்கமே நான் தலை வச்சு படுக்க மாட்டேன்டி அம்மா.
ஏன் ஐயோ
ஏ ஏன் முடிய பிடிக்காத, முடிய பிடிக்காத.
எவ்வளவு சொன்னாலும் நீ திருந்த மாட்டலையா நீ?
அப்பா வேணா சந்தோஷத்துல ரெண்டு பேருக்கு லாரி எக்ஸ்ட்ரா போட்டேன்டி, வேற ஒண்ணுமே இல்ல.
நாளைக்கு அவன் புள்ள வந்ததுக்கு அப்புறம் அவன் மூத்திரத்தை ஊத்தி தாரேன், மடக்கு மடக்குன்னு எக்ஸ்ட்ரா நாலு லாட்ஜ் போடு சரியா?
என்னடி சொன்ன? இருடி, இந்தா வரேன்டி, இருடி எந்திரிச்சுக்கிறேன். இந்தாடி குண்டானி, என்னை பார்த்து என்னடி சொல்லிட்டு இருக்க நீ? உன்னை அப்படியே ஒன்னு விட்டேன்னு வை.
பேதியில போறவன் மட்டையாயிட்டான். சீ, திருந்தாத ஜென்மத்தை என்னதான் செய்கிறதோ, பேசாம விஷம் வச்சு கொல்ல விடியலாம். என்னக்கா இந்த பைத்தியத்தை இன்னும் ஆளை காணோம்? கிளம்பிட்டு இருப்பாடி, இரு வருவா. வாங்க மேடம் போலாம். ஏண்டி இவ்வளவு நேரம் மேக்கப் போட மாட்டேன் போட மாட்டேன்னு சொல்லி மேக்கப் போட்டு வரியா? நான் ஒன்னும் மேக்கப் போடல. அதுக்கே நான் மூஞ்சி அப்படி போகுது? என் மூஞ்சி அப்படித்தான். ஷோப்பா, இவளை எப்படி இன்னைக்கு மாரடிக்க போறேன்னு எனக்கே தெரியலையே. போலாமா கீதாக்கா? போலாண்டா. அப்புறம் பவி, உன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வர சொன்னியா? ஆ சொல்லிட்டேன், வந்துட்டு இருக்காங்க. பவி, உன் ஃப்ரெண்ட்ஸ் வர வரைக்கும் நம்ம பீச்ல கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் சரியா? சரி ஓகே. சரி வாங்க அங்கிட்டு போய் உட்காருவோம். ஏன்டி உன் மூஞ்சி அப்படி வச்சிருக்க? ம், என் மூஞ்சி அப்படிதான். கீதாக்கா அவ கோவமா இருக்கா, நான் அவகிட்ட கொஞ்சம் பேசிட்டு வரேன். சரிடா பேசிட்டு வா போ. ஏ பைத்தியம், என்ன சொல்லு? ஏன்டி இப்படி மூஞ்ச வச்சு கடுப்பு ஏத்திட்டு இருக்க? உன்னால டென்ஷன் தான் எனக்கு ஆகுது. ஏன் என்ன குறை சொல்ல மாட்டேன்? இதுவும் சொல்லுவேன், இதுக்கு மேலேயும் சொல்லுவேன். நீயும் உன் சொக்காவும் சேர்ந்து முன்னாடியே படத்துக்கு போலான்னு பிளான் போட்டுட்டு அதுக்கப்புறம் தானே என்னை வந்து கூப்பிட்டுருக்க. ராஜி, நான் கொஞ்ச நேரம் தண்ணியில நின்னுட்டு இருக்கேன் சரியா? ஆ ஓகேக்கா. இங்க பாரு, சும்மா உனக்கு தான் கோவப்பட தெரியும்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காத சரியா? எனக்கும் கோவம் வரும் சொல்லிட்டேன் நானு. அவங்கள பாப்பதான் பார்த்தேன், சரி பார்த்துட்டு உன் நேரம் உன்னை பார்க்க வரலாமேன்னு நான் அவங்கள கூட்டிட்டு நான் உன்னைய பார்க்க வந்தேன். அங்க வந்துட்டு சரி உன்னைய பார்த்த உடனே சரி மூவி போலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுதான் சரி ஓகேன்னு சொல்லிட்டு உன்னைய நான் கூப்பிட்டேன். அவங்களுக்கு அப்ப வரைக்கும் தெரியவே தெரியாது சரியா? இன்னும் ஓவரா பேசுற. சும்மா நானும் அப்பத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், எதுக்கு எடுத்தாலும் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டுக்கிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. ஏண்டி இந்த மூஞ்சில எப்பவுமே ஜாலியா இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் வரவே வராதா?
ஜாலியா இருக்கிற மாதிரியா நீ பண்ற? அங்க இருந்து வந்து விறுவிறுன்னு வந்து உங்க அக்கா பக்கத்துல போய் சோடியா போய் உட்காந்துக்கிட்ட. நான் தனியா தானே உட்காந்துருந்தேன். சப்பா சத்தியமா எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. நான் வீட்டுக்கு போறேன் சரியா? கீதாக்கா சொல்லுடா. எனக்கு ரொம்ப தலை வலிக்குதுக்கா, நான் வீட்டுக்கு போறேன். நம்ம இன்னொரு நாள் மூவி போய்க்கலாம். ம் சரிடா, ஓகேடா, டேக் கேர், ரெஸ்ட் எடு. ஓகேக்கா. இங்க பாரு, உன்னால நான் செம்ம டென்ஷன் ஆயிட்டேன். தயவு செஞ்சு எனக்கு நீ மெசேஜ் எதுவுமே பண்ணிடாத, அவ்வளவுதான் உனக்கு சொல்லுவேன் நானு. சரி, சந்தோஷமா இருந்தா அப்படியே மூட் ஆஃப் பண்ணி விட்டுட்டான். பைத்தியம். என் பாசம் என்னன்னே தெரியாம அவளா கோவப்பட்டுட்டு அவளா போறா. என்ன பண்றதுன்னே புரியல எனக்கு. சே.